வணக்கம். விருதுநகர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையம் சார்பில் வரவிருக்கும் தீபாவளி பண்டிகையை முன்னிட்டு விபத்தில்லா தீபாவளியை வலியுறுத்தி விழிப்புணர்வு பிரச்சார பேரணி இன்று நடைபெற்றது. விருதுநகர் மதுரை ரோடு KVS மேல்நிலைப் பள்ளியிலிருந்து இந்த பேரணி தொடங்கியது. பேரணியை விருதுநகர் தீயணைப்பு மற்றும் மீட்பு பணிகள் நிலையத்தின் உதவி மாவட்ட அலுவலர் திரு பாலமுருகன் அவர்கள் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இந்த பேரணி பள்ளியிலிருந்து புறப்பட்டு கச்சேரி ரோடு, பழைய பேருந்து நிலையம், நேருஜி நகர் வழியாக மீண்டும் பள்ளியை வந்தடைந்தது. இந்த பேரணியில் சுமார் 300க்கும் மேற்பட்ட பள்ளி மாணவர்கள் கலந்து கொண்டனர். அவர்கள் விபத்தில்லா தீபாவளி குறித்த விழிப்புணர்வு வாசகங்கள் அடங்கிய அட்டைகளை கையில் ஏந்தியபடி சென்றனர். மேலும் தீயணைப்பு வீரர்கள் உட்பட ஏராளமானோர் இந்த விழிப்புணர்வு பேரணியில் கலந்து கொண்டு முக்கிய பங்காற்றினர். தீபாவளியை மகிழ்ச்சியாகவும் அதே சமயம் பாதுகாப்பாகவும் கொண்டாட வேண்டியதன் அவசியத்தை வலியுறுத்தும் விதமாக இந்த பேரணி அமைந்தது.
சுத்தமான நீரில் காயங்களை கழுவி அருகில் உள்ள மருத்துவமனைக்கு சென்று சிகிச்சை பெறுங்கள் என கேட்டுக்கொள்கிறோம்.
மக்கள் அதிக அளவில் கூடும் கடை வீதிகளில் பட்டாசு வானவெடிகள் வெடிக்கக்கூடாது. அது பொதுமக்களுக்கு ஆபத்தை ஏற்படுத்தும்.
தீ விபத்து இல்லாத தீபாவளியை இனிதே கொண்டாடுவோம்.
பொதுநலன் கருதி வெளியிடுவோம். மாவட்ட அலுவலர், தீயணைப்பு மீட்பு பணிகள் துறை.
விருதுநகர் விபத்தில்லா தீபாவளி விழிப்புணர்வு பேரணியின் செய்திகள் நிறைவடைந்தன. நன்றி.